கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து சந்ததி சந்ததியாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அதாவது எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் முப்பாட்டன் எல்லாருமே கிறிஸ்தவர்கள். இல்லை சில பேர் நம்ம வந்து ரீசெண்டாக நம்ம வந்து கிறிஸ்தவத்தை தழுவி கொண்டிருப்போம். ஏசப்பாவை வந்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்போம். இவர்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப ஒரு மிஸ்ஸிங்கானது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வந்து எப்பொழுதுமே இருந்ததே கிடையாது. ஏன்னா அந்த ரட்சிப்பின் சந்தோஷம்னா என்னன்னா, நான் வந்து பாவத்தில் இருந்தேன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு முன்னாடி. நான் இப்போ பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டேன். ஏன்னா வந்து இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்திலெல்லாம் மன்னித்து என்னை வந்து மீட்டு கொண்டார் அவருடைய ரத்தத்தினால, அவர் தழும்புகள்னால. அதுக்கப்புறம் ஆவியானவர் எனக்கு கொடுக்கப்பட்டு, ஆவியானவர் வந்து என்னுடைய பாவங்கள் எல்லாம் நான் எப்பப்பெல்லாம் விழுகிறேனோ அப்பெல்லாம் என்னை வந்து கண்டித்து உணர்த்து இயேசு கிறிஸ்துவை போல ஒவ்வொரு நாளும் நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார். இதுதான் வந்து இந்த ரட்சிப்பின் சந்தோஷம். என் வாழ்நாள் முழுவதும் நான் இயேசு கிறிஸ்துவ கூட இருப்பேன். நான் இங்கே இருக்கும்போதும் சரி, நான் இங்கிருந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சொல்லும் போதும் சரி, நான் வந்து இயேசு கிறிஸ்துவ கூட எப்பொழுதும் நான் வாசமாக இருப்பேங்கிறது அதுதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நம்ம எல்லா கிறிஸ்தவர்களும் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா ஒரு சடங்காச்சாரமாய் இயேசுவை நம்ம பின்பற்றுகிறோம். நம்ம சண்டே சர்ச்சுக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஊழியம் செய்கிறோம், இல்லை ஊழியத்தை தாங்குறோம், எல்லாமே இருக்குது. ஆனாலும் வந்து நம்ம உள்ளத்தில் இயேசு கிறிஸ்து நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகிற வழியில் நம்ம நடக்கிறோமான்னு கேட்டோம்னா அது கொஸ்டின் மார்க் தாங்க. நம்ம இயேசப்பாவை நம்ம வந்து ராஜான்னு ஏற்றுக்கொள்கிறோம். ராஜானா என்னன்னா அவருடைய ராஜ்யத்தில் அவர் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். அதை நம்ம செய்கிறோமான்னு கேட்டால் அது இல்லவே இல்லைங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த உலகத்தின் காரியங்கள், பாவ வாழ்க்கை எல்லாமே என்ன பண்ண அந்த ராஜ்யத்திலேருந்து நம்மளை பிரித்து கொண்டு இந்த உலகத்தின் ராஜ்யத்துக்குள்ள நம்ம தள்ளி கொண்டே இருக்கிறது அதுதாங்க. ஏன்னா நம்ம இயேசுவை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஆவியானவர் மூலியமா நம்ம பாவங்களை கண்டித்து உணர்த்துவார். நிறைய நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கண்டித்து உணர்த்துதல் நமக்கு இல்லாமையே போயிடுது. ஏன்னா வந்து நம்ம ஆவியை அணைத்து போட்டுட்டோம். நிறைய நேரம் ஆவியானவர் சொல்லியிருப்பார்ல, நீ வந்து இந்த காரியத்தில் இயேசு கிறிஸ்துவை போல இல்லைப்பா, நீ மாறு, நீ மனம் மாறு, நீ மன்னிப்பு கேளுன்னு சொல்லும் போது நம்ம அதை கேட்டு அசட்டை பண்ணிட்டு நம்ம போயிட்டு இருந்திருப்போம். தாவீது நீங்கள் பாருங்களேன், தாவீது தன்னுடைய பாவ வாழ்க்கையில் இருக்கும்போது பத்சேபா கூட பாவம் பண்ணிட்டாங்க. பாவம்ங்கிறதே வந்து நாத்தான் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அது வரைக்கும் அது பாவம்னே தெரியல. ஒரு பாவத்துக்கு மேலே இன்னொரு பாவம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒன்ஸ் அவர் கடவுள் வந்து நாத்தான் மூலியமா பேசினதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு பாருங்க, அவர் மன்னிப்பு கேட்கிறார்ல, நான் பாவி, என்னை மன்னிச்சிருக்கேன் கடவுளே. நீங்க வசனம் சங்கீதம் 51:12 பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அதுதான் அவர் பாவத்தை விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா அவர் அந்த ரட்சணியத்தின் சந்தோஷம் போயிருதுங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லைன்னா என்ன காரணம்னா நம்ம பாவத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா வந்து நம்ம கடவுள் சொல்றதை கேட்காம நம்ம வந்து காதை அடைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சகேயு தாங்க. இல்லை நம்ம லூக்கால வாசிக்கிறோம். லூக்கா நீங்கள் 19 அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா சகேயு பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவை தேடி வர்றாருங்க. இல்லை, அவர் எப்படிப்பட்டவரோ என்று தேடி அவர் ஷார்ட்டாக இருக்கிறாரு, மரத்தில் ஏறி அவரோட வாஞ்சி, ஏசப்பா எப்படிப்பட்டவர்ப்பா, அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பார் இல்லையா, இவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்கிறாங்க, அடையாளம் செஞ்சிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்கப்பா, அவர் யாரு என்னன்னு அந்த ஆசை, அந்த வாஞ்சி அவரை வந்து தேட வைக்குது. அவர் தேடி போறாரு. கரெக்டாக பாருங்களேன், அந்த வாஞ்சையை யாருக்கு, அந்த வாஞ்சையை வந்து கடவுளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குங்க, ஆவியானவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆவியானவர் என்ன பண்றாருன்னா, ஏசப்பாட்ட பேசியிருப்பாங்களே, இல்லைங்க ஏசப்பா நீங்க மேலே பாருங்களேன், அங்கே வந்து ஒரு சகேயுன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அவரை நீங்க நோக்கி பாருங்கன்னு சொன்ன உடனே ஏசப்பா பாருங்களேன் நின்று மேலே பார்க்குறாரு. பார்த்த உடனே என்ன ஆகுது, நான் வர்றேன் உங்க வீட்டுக்கு, இல்லை சகேயுவே நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், ரொம்ப சந்தோஷம். நம்ம இனிஷியல் அப்படிதானே, ஏசப்பா எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க கூட இருங்கன்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோம். ஆனாலும் வீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருதயம் தான், நம்ம இருதயத்தை கூப்பிடுவோம். ஆனால் வந்து உள்ள நம்ம இருதயத்தில் விட்டுட்டு நம்ம அவர் சொல்கிறத நம்ம கேட்கறதே இல்லை. அவர் என்ன பண்ணுறோம், அவர் ஓரத்தில் உட்கார வச்சுட்டு, அவர் வந்து ஒரு பார்வையாளராக உட்கார வச்சுட்டு அவர் சொல்கிறத நம்ம கேட்கவே இல்லை. ஆனால் சகேயுவை பாருங்களேன், கூட்டிகிட்டு வந்த உடனே அவர் வீட்டுக்குள்ளேயே போனீங்க. வீட்டுக்குள்ளேயே போகிறதுக்கு முன்னாடி அவர் சொல்றார் இல்லை, தன்னுடைய பாவத்தெல்லாம் அறிக்கையிடுறார். அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நம்ம இயேசு கிறிஸ்துவ நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா அவருடைய வெளிச்சத்துல நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் ஒன்னொன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருங்க. அவர் பாருங்களேன் ஒப்புரவாகிறார் இல்லை, அவர் வந்து கோட் பண்றாரு. அதாவது எண்ணாகமத்துல சொல்லியிருக்கோம், எண்ணாகமத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட வந்து தவறாய் பணம் நம்ம வசூலிச்சிருந்தோம்னா நம்ம 5ல் 1 பங்கு கொடுக்கணும்னு சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே பாருங்களேன், இவர் வந்து 300 மடங்கு நாளத்தனியாக கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். அதுதாங்க இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தால் அந்த அற்புதம் தாங்க நடக்கும். அதை சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவோட பதில் பாருங்களேன், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அவருக்கு மட்டும் இல்லைங்க, அந்த குடும்பத்துக்கே ரட்சிப்பு வந்துருச்சு. அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். நம்மளை வந்து இயேசு கிறிஸ்து சொல்றதை நம்ம கேட்கிறோமா, அவர் சொல்ற வழியில் நடக்கிறோமா? அது இல்லவே இல்லைங்க. அது இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பமும் நம்ம சந்ததி சந்ததியாய் நம்ம இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறவராய் மாறிடுவாங்க. அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நான் உங்களை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட கடவுளே, நான் எந்தெந்த காரியத்திலெல்லாம் உங்களை விட்டு நான் வழி விலகி போயிருக்கிறேன், எனக்கு நீங்கள் காண்பீங்க கடவுளே, அதிலிருந்து நான் வெளியே வரக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க கடவுளே, என் சுயத்தால் முடியாது கடவுளே, நீங்கள் எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க, எங்களை கைப்பிடிச்சு தூக்குங்க, நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம சொல்லும் போது கடவுள் இன்னைக்கும் தயாராக தாங்க இருக்கிறார். அதனால தான் எப்போவுமே வந்து இயேசு கிறிஸ்து நம்ம வந்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அவர் கதவை தட்டுகிறவரே இருக்கிறார், நம்ம தான் திறக்காமல் இருக்கிறோம். ஏன்னா அவருக்கு வந்து நம்ம மேலே அவ்வளோ அன்புங்க, அவருடைய ரத்தத்தினால நம்ம மீட்டு கொண்டார். அதனால தயவு செய்து கடவுள் சொல்கிறத நம்ம கேட்போம். அவர் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு அவர் அதை எப்படி நடக்கும்போது தேவனோடு நம்ம ஐக்கியமாக இருப்போம் எப்போவுமே. இல்லை, நித்திய நித்தியமாக நம்ம இயேசு கிறிஸ்துவ கூட வாழ்வோங்க. கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.